எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சம் சந்தோஷமாக இருக்க ரொம்ப இமோஷனலான ஒரு மூமெண்ட் தான் எனக்கு இது ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அது வந்து நான் சிக்ஸ்டீன் இயர்ஸில் பண்ணது ஜான் சார் தான் அதுக்குதான் பியராக வருது அந்த டைமில் ரொம்ப ட்ரீமோட வந்தேன் சென்னைக்கு பட் எதுவும் நடக்கல நானும் அம்மாவும் சேர்ந்து பேக் எல்லாம் பேக் பண்ணி மறுபடியும் ட்ரெயினில் ஏறி ரொம்ப டிப்ரெஷனாக தமிழ்நாடு விட்டு கேரளா போயிட்டேன் அதுக்கப்புறம் இப்போ என்னோட தேர்ட்டிஸ் இவ்வளோ ஒரு இயர்ஸ்க்கு அப்புறம் அகெயின் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நல்ல படம் இவ்வளோ நல்ல ஒரு மூவில ஒரு கம்பேக் எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அகெயின் ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஸோ ஸோ மச் அந்த ஆகுதுல ப்ரெஸ்ல இருந்து நிறைய பேர் இப்போ இருக்காங்க சார் உங்களெல்லாம் மறுபடியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அண்ட் மறுபடி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எப்படியா ஏன்னா லக்ஷ்மண் சாருக்கும் வெங்கடேஷ் சாருக்கும் இல்ல தமிழ் சாருக்கும் யாருக்கும் எனக்கு பர்சனலா தெரியாது ஸோ அவங்க எப்படி என்ன நம்பி இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்திருக்காங்கன்னு எனக்கு இப்போவும் தெரில ஸோ தேங்க்யூ ஸோ மச் லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் சார் அண்ட் தமிழ் சார் இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் ஒரு பிகினராக எனக்கு கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி அண்ட் இப்போதான் எகெயின் அந்த ட்ரீம் அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல உடஞ்சு போன ட்ரீம் வந்து மறுபடியும் இப்படி வந்துட்டு இருக்க இன்னும் நிறைய தமிழ் மூவி பண்ணணும் இங்கதான் அன்னைக்கு இங்க எல்லாம் வீடெல்லாம் கட்டணும்னு நினைச்சுதான் வந்த பட் செட்டில் ஆகணும் அந்த இப்போ மறுபடியும் ஒரு ஒரு ட்ரீமாவே நான் சின்ன அந்த அந்த சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு போயிட்டேன் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பீப்புள்ஸ் முடிச்சு நாங்க வெளியில நானும் சஞ்சனா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப டென்ஷனா இருந்தேன் நீங்க என்னதான் சொல்ல போறாங்கன்னு பட் ரொம்ப ரிவ்யூஸ் போறாங்க அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அந்த கான்பிடன்ஸ் அப்படியே இருக்கு அந்த ஹாப்பினஸ் அப்படியே இருக்கு ஸோ தேங்க்யூ எல்லாருக்கும் எங்க படம் இவ்வளோ பெரிய சக்சஸ் ஆகிறதுக்கு நீங்க தான் ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன் ஸோ தேங்க்யூ ஸோ ஸோ மச் அண்ட் என்னோட எல்லா கோ ரொம்ப நன்றி எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க டயலாக்ஸ் விஷயத்தில் இருக்கட்டும் அண்ட் ஏடி ஸ்பெஷலி மம்மிதா தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அந்த தமிழ் அந்த ஸ்லாங் அதுக்கெல்லாம் வர்றதுக்கு அண்ட் தமிழ் சார் நீங்க ஸ்பாட்ல ஒரு வார்த்தை கூட அந்த எசோதா கேரக்டரா நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லவே இல்லை இப்பயாவது சொல்லுங்க நான் நல்லா பண்ணிருக்கேன் ஏன்னா எல்லாரும் ஐயோ எல்லாரும் சொன்னதை விட அவங்க அந்த வேர்ட் சொல்றதுக்காக நான் இவ்வளவு டேஸ் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பட் அவங்க இன்னும் சொல்லலை பட் இன்னைக்காவது சொல்லணும்னு நினைக்கிறேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆன ஒரு டிரெக்டர் தான் அவங்க ஏன்னா அவங்க மைண்ட்ல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது ஆனா ரொம்ப கிளாரிட்டியா என்ன வேணும் அதை அந்த ஆர்டிஸ்ட்ல இருந்து வாங்குறதுக்கு அதே ஒரு பெரிய விஷயம் தான் சார் சோ நாங்க எல்லாரும் என்ன நல்லா நடிச்சிருக்கேன்னு அதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து தமிழ் சார் தான் ரொம்ப நன்றி அண்ட் தினேஷ் சார் என்னோட கெத்து இங்கே வரல பட் அவங்களுக்கும் பெரிய தேங்க்ஸ் அவங்க கூட நடிக்க வேண்டியது இருந்தது பட் என்னமோ அகெய்ன் மை பேட் லக் மூவில நான் வரல இது இத்தனை வருஷங்களுக்கு கழிச்சு நான் அவங்க பேரா நடிக்கிறேன் சந்தோஷமா இருக்கு அண்ட் சஞ்சனா மை ஸ்வீட் டாட்டர் அவங்களும் இன்னைக்கு நான் ரொம்ப மிஸ் பண்றேன் இந்த கேஸ்டன் க்ரோக்கு நான் நன்றி சொல்றேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அகெயின் எனக்கு ஒரு நியூ லைஃப் கொடுத்ததுக்கு ஸோ மீண்டும் வேற மூவிஸ்ல நம்ம சந்திப்போம் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ஆங்கர் கூட ரொம்ப ஃபாஸ்டா பேசிட்டு போறாரு டிஎஸ்கே எல்லாம் மைக்கு கொடுத்து ரெண்டு நிமிஷத்துல முடிச்சதா சரித்தமே கிடையாது என்னமா வில்லனானதான் பேட்டனை மாத்திட்டியா இந்த ஈவினிங் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் ஏன்னா ஒரு அழகான படம் அது எப்படி ரீச் ஆயிருக்குமோ அந்த மாதிரி ரீச் ஆயிருக்கு ஸோ அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் லக்ஷ்மண் சார் பேசும்போது சொன்னார் ரெண்டு மூணு ஜானர்ஸ் கொண்டு வரது ரொம்ப யோசிச்சு அது கரெக்டாக மர்ஜ் பண்ண வேண்டியிருந்ததுன்னு அஃப்கோர்ஸ் யா ஃபேமிலி இருக்குது ட்ராமா இருக்குது அண்ட் சோஷியல் இஷ்யூஸ் பற்றி இந்த படத்தில் இந்த ப படத்தில் வருது அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஃபேவரெட் அதையும் ஒரு ஜானராக வச்சுருக்காங்க ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் படத்துடைய தீம் அப்படின்னு கேட்டால் அது லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் பிகாஸ் அந்த பியூட்டிஃபுல்லாக இந்த லவ் அண்ட் ரொமான்ஸு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு தமிழ் ஹீரோ ஹீரோயினுக்குள்ளே இருக்கிற அந்த லவ் அண்ட் ரொமான்ஸ் ஜென்ரலாக பார்த்தா ஹீரோ ஹீரோயின் மட்டும் தான் ரொமான்ஸ் இருக்கும் படத்தில் ஆனால் இங்கே வந்து ஹீரோயினுடைய அம்மா அப்பா அவங்களுக்கும் பயங்கரமான ரொமான்ஸ் அண்ட் இட்ஸ் ஸோ கியூட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங் ஒரு மிடில் ஏஜ் ரொமான்ஸ் அப்படின்றது ரொம்ப சில படங்களில் தான் எக்ஸ்பிரியன் பண்ணியிருக்கோம் ஏன்னா சின்ன பசங்கள்லாம் படம் பார்க்கும்போது அந்த ரொமான்ஸோட கனெக்ட் பண்ணுவாங்க நாங்களாம் எங்கே போய் கனெக்ட் பண்ணுறது இந்த படம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப நிகழ்வாக இருந்ததா இட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல் ஒரு மிடில் ஏஜ் ரொமான்ஸ் இவ்வளோ அழகாக காட்டியிருக்கீங்க அப்படின்ட்டு தேங்க்ஸ் ஃபார் தட் தமிழ் அண்ட் ரொமான்ஸ் நாட் ஓன்லி இன் ரிலேஷன்ஷிப்ஸ் இதுல வந்து அந்த ஸ்போர்ட் அப்படின்றதுலையும் அவங்களுடைய லவ் அண்ட் ரொமான்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சது ஒரு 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 ஸ்போர்ட்டை வந்து அந்த அளவுக்கு நேசிக்க கூடிய நிறைய பேர் அதுல குறிப்பா ரெண்டு பேர் நம்ம ஹீரோ அண்ட் தினேஷ் சார் அவங்களுடைய ஸ்டோரியா தான் இதை நான் பார்த்தேன் இட்ஸ் சோ பியூட்டிஃபுல் நீங்க ஒரு ஸ்போர்ட் அந்த அளவுக்கு நேசிக்கும் போது அதுல ஒரு ஒரு காதல் ஒரு ரொமான்ஸ்ல நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அன்பு ஒரு வேலிடேஷன் ஒரு அங்கீகாரம் இது எல்லாமே இந்த ஸ்போர்ட் மூலமாகவும் இந்த கேரக்டர்ஸ்க்கு கிடைச்சிது அதனால தான் அந்த மாற்றங்களும் ஏற்பட்டுச்சு அப்படின்னு எனக்கு ரஜினி ராஜ் அந்த படம் பார்க்கும் போது அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு இட் வாஸ் லவ் அண்ட் ரொமான்ஸ் ஃபிலிம் பிட்வீன் பீப்புள் மக்களுக்கு மத்தியிலையும் அண்ட் ஸ்போர்ட்ஸ்க்கு மத்தியிலையும் அப்படி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு அண்ட் தமிழ் படத்துலையே செஞ்சரி அடிச்சுட்டீங்க செம்ம இது நிஜமாவே அண்ட் நம்ம ஆட்டார்டர் சொன்ன மாதிரி தமிழ் வந்து எப்பயும் ஸ்கிரிப்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தாரா அதுல வந்து ஒரு வார்த்தை கூட நம்மளை மாத்த விட மாட்டாரு இதுதான் இருக்காது நம்ம சொல்லிட்டே இருப்போம் இது போட்டுக்கலாமா தமிழ் இது பண்ணலாமா பண்ணலாமா எல்லாத்துக்கும் அப்படியே பாத்துட்டே இருப்பார் அப்புறம் அதுல இருக்கிறத ஒரு இடம் பண்ணுங்க அதுக்கப்புறம் பாக்கலாம் அப்படின்னு வாரு கடைசியில படத்துல அதுதான் வரும் ஆனா படம் பார்க்கும் போது எனக்கும் ஆச்சு ஓ இந்த இடத்துல இது மட்டும்தான் தேவை இதுதான் கரெக்டா இருக்கு இதுக்கு மேல ஒரு எக்ஸ்பிரஷனோ இல்ல ஒரு வார்த்தையோ வந்து இந்த மூட வந்து கெடுத்திருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணேன் சோ எங்களை அடக்கி வச்சதுக்கு ரொம்ப நன்றி இந்த டிஎஸ்கே பாலசவனா எப்படி அடக்குனீங்கன்னு தெரியல எனக்கு ரொம்ப கஷ்டமான நபர்கள் தான் அவங்க அண்ட் எடிட்டிங் நிறைய வந்து சீன்ஸ்ல அவருக்கு ஈஸியா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் எடிட்டிங் அந்த ஸ்போர்ட்ஸ் பார்ட்ல தான் நிறைய இருந்திருக்கும் ஏன்னா டைரக்டரே எடிட் பண்ணி தான் ஷூட்டே பண்ணார் தான் எங்களுக்கு ஃபீல் ஆச்சு பட் இட் வாஸ் அ ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இந்த மாதிரி ஒரு அழகான திரைப்படம் லவ் அண்ட் ரொமான்ஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் ஸ்போர்ட்ஸோட கலந்து சொல்லக்கூடிய திரைப்படம் அண்ட் கிளைமேக்ஸ் நான் எதிர்பார்க்கவே தமிழ் எனக்கு ஃபுல் கதெல்லாம் நீங்கள் சொல்ல அம்மா கேரக்டர் தானே உங்களுக்கு எதுக்கு ஃபுல் கதை அப்படின்னு சொல்லவே இந்த தமிழ் படம் பார்க்கும்போது ரொம்ப நிகழ்வாக இருந்தது அந்த ஃபினிஷிங் ஆஃப் த ஃபிலம் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் இருந்தது அண்ட் மியூசிக் ஷான் பின்னிட்டாரு ஸோ இது இட்ஸ் நாட் ஜஸ்ட் அண்ட் என்டர்டெய்னிங் ஃபிலிங் இட்ஸ் காட் எல்லாமே இருக்கு நீங்க என்ன எதிர்பார்த்து போவீங்களோ அது எல்லாமே இந்த படத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அண்ட் பிரசன்ட் மீடியா ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க யூ லவ் த ஃபிலிம் அதே எனக்கு நல்லா தெரியுது உங்களுடைய ஃபீட்பேக்ல இருந்து தேங்க்ஸ் ஸோ மச் ஃபார் தட் தேங்க்ஸ் பிங் பிரின்ஸ் பிக்சர்ஸ் கம்பெனி ஆர்டிஸ்டா இருந்துட்டு இருக்கேன் எல்லா படங்களையும் தொடர்ந்து ஒர்க் பண்ணிருக்கேன் அதுக்கு நன்றி கங்க்ராஜுலேஷன் ஹரீஷ் என்னுடைய மகன் பின்னி இருக்கார் இந்த படத்துல அண்ட் டு கிவ் தட் மச் ஸ்பேஸ் மற்ற ஆர்டிஸ்டுக்கும் அந்த அளவுக்கு நீங்க ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க கொடுத்திருக்கீங்க <laughs> yeah. <laughs> Thanks so much. Thanks. Yede. நிறைய அம்மாக்கள் வந்து ரெசனேட் பண்றாங்க அந்த அந்த பிபி ஏகிற சீன் எல்லாம் வந்து நிறைய அம்மாக்கள் வந்து ஃபீல் பண்றாங்க ஐயோ எனக்கும் இப்படியே தான் இருக்கு என் பையனை நினைக்கும் போது அப்படின்ட்டு அண்ட் ஆமா டே பைத்தியம் அது அண்ணலடா மாமனாரு தெரிஞ்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெஷ்ஷோ இன்றைக்கி எல்லோரும் மீட் பண்ண முடியல சபரிமலைக்கு போயிருந்தேன் மலைக்கு போயிட்டு கீழே இறங்கணுன்னு டேரக்டருக்கு ஃபோன் அடிச்சு கேட்டேன் ஒரு டிக்கை ஒரு அடிச்சிட்டார் அவர் நீங்கள் கொடுத்த அந்த ரிவ்யூ நீங்கள் கொடுத்த அந்த சப்போர்ட் அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரமோஷன் எங்கள் படத்துக்கு யூஸ்வலாக எல்லா படத்துக்கும் ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் நடக்கும் ரிலீஸ்க்கு அப்புறம் தேங்க்ஸ் மீட் நடக்குமான்னு தெரியாது ஆனால் நாங்கள் ரிலீஸ்க்கு முன்னாடி ப்ரெஸ் மீட் வைக்கல ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த தேங்க்ஸ் மீட் வச்சுருக்கோம் ஸோ இது ஒரு ஸ்பெஷலான ஒரு மேடை இந்த இந்த விஷயம் நடக்கிறதுக்காக நான் ரொம்ப நாள் நான் வெயிட் இருந்தேன் தியேட்ரிக்கல் சக்ஸஸ் ஒரு பெரிய பிளாக் பஸ்ட் இருக்குது ஸோ அதை கொடுத்துருக்கிற மக்களுக்கு ரொம்ப நன்றி ஒரு படம் ஜெயிக்கிது நல்லா கலெக்ட் பண்ணுன்றதை தாண்டி எங்களுக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா தியேட்டர்ஸ்க்கு போய் நாங்க தியேட்டர் விசிட் பண்ணும்போது நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம் நாங்க வந்து மைக்ல வந்து பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும் நாங்க நீங்க எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றது அப்படின்னு நாங்க சொன்னோம் அதுக்கு ஒருத்தர் எழுந்து சொன்னாரு நாங்க உங்களோட டபுள் மடங்கு ஹாப்பியா இருக்கும் அந்த படம் பார்த்துட்டு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க சோ அந்த அந்த ஹாப்பினஸ் தான் நான் ரியல் சக்சஸா நினைக்கிறேன் சோ அத அது வந்து ஐ திங்க் அந்த ஸ்கிரிப்ட் அந்த செஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் டேரக்டர் உங்க தம்பி பேர் அன்பு சொன்னீங்க இல்லையா நானும் பிரதர் தான் பிரதர் மாதிரியெல்லாம் இல்லை பிரதர் தான் சோ என்னுடைய பிரதர் தமிழ் அவருக்கு நான் பெரிய நன்றி சொல்லும் ஏன்னா அது ரைட்டிங் அவரு எல்லாருமே அவரோட ரைட்டிங்க பாராட்டி நிறைய எழுதியிருந்தீங்க ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார்லாம் கொடுத்துருந்தீங்க நிறைய பேர் ஸோ அது வந்து அந்த ரைட்டிங்கில் இருந்ததுனால தான் எங்களால் அதை பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது அண்ட் அது ஸ்க்ரீன்லேயும் அது அப்படியே அழகாக ட்ரான்ஸ்லேட் ஆயிருக்கு இன்றைக்கி படத்தை வந்து ஆனால் அவர் சொன்ன மாதிரி இது ஹிட் ஆகும் நல்ல படம் எடுத்திருக்கோன்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸும் இருந்தது ஆனால் இப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல ஸோ ஐ திங்க் அந்த கிரெடிட் வந்து எங்களுடைய கேப்டனை தமிழுக்கு தான் போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த இந்த படம் வந்து ஸ்கிரிப்ட் வந்தது வந்து பிரின்ஸ் பிக்சர்ஸ்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு கதை நீங்கள் கேட்குறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேட்கலாம் எனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும் அது இல்லாமல் ரூரல் பேஸ்டு ஸ்கிரிப்ட் ரொம்ப நாளாக பண்ணணுன்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது ஸோ ரெண்டுமே கிடச்சது வந்து ஒரு பெரிய ஜாக்பாட்டாக நான் நினைக்கிறேன் ஸோ தேங்க்யூ லக்ஷ்மண் சார் வெங்கடேஷ் சார் அண்ட் மற்ற இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லா ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் நான் ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா ரொம்ப டைம் ஆகிடும் அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயமா இந்த விஷயம் சொல்லணுன்னு நினச்சேன் அவரு டைரக்டர் வந்து கேப்டன் அவருடைய விஜயகாந்த் சார் உடைய வெறித்தனமான ரசிகன் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே அவரை பிடிக்கும் பட் அந்த அவர் ஸ்கிரிப்டிலே படிக்கும்போது அந்த ஸ்கிரிப்ட் புக் படிக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது அது தியேட்டரில் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு உண்மையாகவே கேப்டன் சருடைய பிளெஸிங் எவ்வளோ எங்களுக்கு இருக்குது அப்படின்றது வந்து மக்களுடைய செலிப்ரேஷனில் எங்களுக்கு தெரியுது ஸோ இந்த நேரத்தில் உண்மையாகவே என்ன சொல்கிறது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க எல்லாருக்கும் நாங்கள் தேங்க் பண்ண கடமைப்பட்டிருக்கோம் இன்றைக்கி இன்ஃபேக்ட் அங்கே அவங்க கட்சி ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவருடைய உருவ சிலைக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு தான் வந்தோம் ஸோ ரொம்ப நிகழ்ச்சியாக இருக்குது அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க அழகாக ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த நிறைய இருக்குது கொஞ்சம் அப்படியே ஜம்பிள்டாக இருக்கு இல்லை ஸோ எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார் எதையுமே இங்கே எடுத்துகிட்டு போகாத எல்லாத்தையுமே இங்கே எடுத்துகிட்டு போகாத அப்படின்னு பட் இந்த விஷயம் இங்கே நான் அப்படியே ரொம்ப பொத்தி ட்ரெஷர் பண்ணி வச்சுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன் இந்த மொமெண்ட ஸோ இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த இந்த படத்தை கொண்டாடி அதுக்கு ஒரு அழகான ரிவ்யூஸ் கொடுத்து அதை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்த்து எங்களை ரசிக்க வச்சு அழகு பார்த்தேன் என்னுடைய ப்ரெஸ்ஸு மீடியா அப்புறம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ரிவ்யூவர்ஸ் யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் உங்களுடைய அன்பும் ஆர்வம் எனக்கும் எங்கள் எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் எல்லாத்துக்கும் மேலே மக்கள் ஆடியன்ஸ் நீங்கள் வந்து இதை இவ்வளோ கொண்டாடி இவ்வளோ செலிப்ரேட் பண்ணி எதிர்பார்க்கல உண்மையாகவே நாங்க எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும் இந்த அன்புடைய அன்பு மட்டுமே வணக்கம்